சீரியலை முடித்த கையோடு மகளின் திருமணத்தை முடித்த எதிர்நீச்சல் திருச்செல்வம் வைரலாகும் வீடியோ. இவர் இந்த தொடரின் இயக்குநராக மட்டுமில்லாமல் நடிகராகவும் அறிமுகமானார். பிறகு தேவயானி நடித்த மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த கோலங்கள் என்ற தொடரை இயக்கியதும் இவர்தான். இந்த சீரியலிலும் தொல்காப்பியன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருந்தார். இவர் இந்த தொடர் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை கொடுக்க இந்த தொடருக்கு பல விருதுகளையும் வாங்கி கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அல்லிராஜ்யம், மாதவி பொக்கிஷம், சித்திரம் பேசுதடி, கைராசி, குடும்பம் உள்ளிட்ட பல சீரியல்களை இயக்கியிருந்தார். தன்னுடைய சீரியல் மூலம் இல்லத்தரசிகளின் மத்தியில் மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கும் இவர் பெண்ணின் வாழ்வை மையமாக கொண்டு ஒரு சீரியலை உருவாக்கினார். அதுதான் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல். இந்த சீரியல் டிஆர்பியில் முதலில் இருந்தது. இந்த சீரியலில் ஆதிகுணசேகரனாக நடித்த மாரிமுத்து இறந்த பிறகு அப்படியே மாறிவிட்டது. இவருடைய கதாபாத்திரத்தில் வேலு ராமமூர்த்தி என்பவர் நடித்து வந்தார். இருப்பினும் இந்த சீரியல் போக போக ரசிகர்களிடையே திருப்தியை கொடுக்காத காரணத்தினால் இதனை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டார் திருச்செல்வம். அந்த வகையில் இந்த சீரியல் கடந்த 8ஆம் தேதியுடன் முடிவுக்கு வந்தது. மேலும் பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்களும் இந்த சீரியலை ஆர்வமாக பார்த்து வந்தனர். அப்பா மற்றும் மகள் இருவருக்கும் இடையில் நடக்கும் பாச போராட்டம், பெண்களின் உரிமை, வீட்டில் இருக்கும் பெண்கள் படும் துன்பங்கள் மற்றும் அவமானங்கள் ஆகியவற்றை மையமாக வைத்த இந்த தொடர் முடிந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் சீரியலை முடித்த கையோடு மகளின் திருமணத்தை முடித்தது எதிர்நீச்சல் திருச்செல்வம்.